லைகா புரொடக்ஷன்ஸ் சுபாஸ்கரன் தயாரிப்பில் அறிமுக இயக்குனர் ஏ ஆர் ஜீவா இயக்கத்தில் அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில் லாக்டவுன் டிசம்பர் ஐந்து முதல் திரையரங்குகளில்.
ஆம்னி பேருந்துகள் வேலை நிறுத்தம் வாபஸ் பெறப்பட்டிருப்பதாக தமிழ்நாடு ஆம்னி பேருந்து சங்கம் அறிவித்துள்ளது. தமிழகத்தில் இருந்து வெளி மாநிலங்களுக்கு கடந்த இருபத்தி ஓரு நாட்களாக ஆம்னி பேருந்துகள் இயக்கப்படாமல் இருந்து வந்தது. இந்த நிலையில் சென்னை கிண்டி போக்குவரத்து ஆணையர் அலுவலகத்தில் தமிழ்நாடு ஆம்னி பேருந்து சங்க நிர்வாகிகள் ஆணையரை சந்தித்து பேசினர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த தமிழ்நாடு ஆம்னி பேருந்து சங்க பொதுச் செயலாளர் மாறன், அண்டை மாநில வாகனங்களுக்கு வரி வாங்க வேண்டாம் என்று கூறி உள்ளதாக தெரிவித்தார். இப்பிரச்சினை குறித்து உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்த நிலையில் போராட்டத்தை வாபஸ் பெற்றுள்ளதாக அவர் கூறினார்.
கர்நாடகா போய் அங்கேயும் வந்து அந்த போக்குவரத்து அமைச்சரையும் சந்தித்தோம். இங்கே இங்கே கேரளாலேயும் போய் போக்குவரத்து அமைச்சரை சந்தித்து நேரில் பேசணும். பேசி வந்து இந்த மாதிரி பிரச்சனை இருக்குதுன்னு சொன்னோம். அங்கே இருக்கிற சங்கங்கள்லாம் ஒன்றா சேர்ந்து அங்கே இருக்கிற போக்குவரத்து அமைச்சர்லாம் பேசி அவங்களும் ஒரு நல்ல சுமூகமாக முடிவு எடுத்திருக்காங்க. நாங்களும் இங்கே பேசி இங்கே வந்து நம்ம போக்குவரத்து ஆணையர், அமைச்சர் இவங்கெல்லாம் பேசி முதலமைச்சர்கிட்ட பேசி ஓரளவுக்கு நாங்கள் வந்து பண்ணித்தரோன்ற மாதிரி ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க. கூடிய விரைவில் எங்களுக்கு பண்ணித்தர்றதுன்றது ஒரு முடிவு எடுத்துட்டாங்க. அதனால அது வரலாம் நாங்கள் வெயிட் பண்ண முடியாதுன்னு இன்னிலேருந்து நாங்கள் ஸ்ட்ரைக்கை வாபஸ் பண்ணி வாகனத்தை இயக்கலான்ற மாதிரி ஒரு முடிவு பண்ணியிருக்கோம்.